டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்க போகிறது பழங்கால பழக்கமான மருதாணி தழை அரைத்து வைப்பது. இது இப்போது மெல்ல மெல்ல மறைந்து வருகிறது. உள்ளங்கையில் மருதாணி வைப்பதால் அனைத்து நரம்பு புள்ளிகளும் இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது. இதனால் மருதாணி வைப்பதால் இரத்த ஓட்டம் சீராக காணப்படும், உடம்பு சோர்வை போக்கும். மருதாணி நாட்டு மருந்தாகவும் பயன்படுகிறது. மருதாணி சிவப்பதைப் போல நமது வாழ்க்கையும் சிறப்பாகவும் செழிப்பாகவும் காணப்படும் என்று பழங்கால நம்பிக்கை. மேலும் மருதாணி வாசமானது முகர்ந்து பார்த்தால் அந்த வாசமானது நமக்கு அன்றைய நாள் முழுவதும் புத்துணர்ச்சி அளிக்கக்கூடியதாக காணப்படுகிறது. மேலும் உடல் சூடும் தணிக்கும், சரும நோய்கள் மற்றும் வயிற்று உபாதைகளை கட்டுப்படுத்துகிறது. மேலும் நகத்தில் உள்ள அழுக்கு கிருமிகளை நீக்குவதோடு உடல் குளிர்ச்சி தருகிறது. சரும அரிப்பு, சொறி போன்றவற்றை மருதாணி பூசுவதால் நோய்கள் கட்டுப்படுத்தப்படுகிறது. சிலரது நம்பிக்கை மருதாணி வைப்பதால் அதிர்ஷ்டம், செல்வம் மற்றும் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என்று நம்புகிறார்கள். மேலும் கண் திருஷ்டி நீங்கும் என்று நம்பப்படுகிறது. மேலும் தலைமுடியை கொட்டாமல் இருக்கவும் நரைமுடியை போக்கவும் மருதாணி தழையானது பெரிதும் உதவுகிறது. இந்த மருதாணி தழையோடு சிறிது லவங்கம், புளி சிறிதளவு, எலுமிச்சை சாறு, களிப்பாக்கு போன்றவை போட்டு அரைத்தால் நன்றாக சிவக்கும். இதை நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். மருதாணி வெள்ளிக்கிழமை அன்று வைப்பதால் லட்சுமி கடாட்சம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. இந்த மருதாணி தழையில் பல சிறப்பம்சங்கள் அமைந்துள்ளது. நன்றி மக்களே, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. Thanks to all.
Uh, hit that bass line nice and slow. Talk box singing, let the rhythm flow. Uh-huh. Palm tree swaying, do you feel that breeze? Rolling The boulevard, feeling at ease. Cruising, grooving on that West Coast ride. Barbecue flames and the ocean tide. Catch the vibe, keep it alive. So real, so true. This laid back life's just what we do. Chilling at the cookout, grab a plate. Got ribs, got wings, I just can't wait. Mm-hmm. Talk smack with the homies, laugh till we cry. And the beat still bumps as the sun says good goodbye. Now throw your hands up if you feel this breeze. Come on. West Coast vibing got you weak in the knees. Uh-huh. Low riders bouncing with the funk turned high. Under neon skies, man, we're feeling fly. Cruising, grooving on that West Coast ride. Barbecue flames and the ocean tide. Let me hear you catch your vibe, keep it alive. So real, so true. This laid back life's just what we do. Full moon shining, streets come alive. Candy paint gleaming, yeah, we thrive. Ooh yeah, boom box bumping, let the good times roll. Funk so strong.